நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னானுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பார்த்த பார்க்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் வணக்கம். நம்ம appan sivan Tv YouTube channel வாயிலாக இன்றைய தினத்தில் பார்க்க இருக்க திரு ஆலயம் மானாமதுரை, அதாவது மானாமதுரை ஆற்றுப்பாலத்தில் இருக்கக்கூடிய முனீஸ்வரர் ஆலயம். பாலத்து மேலேயே இறக்கத்தில் இருக்கிறாரு. இவர் கிட்டத்தட்ட இப்போ கட்டுறது தான் பாலம், ஃபோர் வீல் சாலை. இதுக்கு முன்னாடி இருந்து இவரோட சக்தி அற்புதத்தை சொல்லவே முடியாது. இந்த இடத்துல பல ஆயிரம் வருட மரங்கள், பெரிய ஒரு ஆலமரம் இருந்தது. அந்த ஆலமரம் சார்ஞ்சு கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதங்கள் ஆகுது. அப்படியேப்பட்ட அந்த சக்தி முனீஸ்வரர் கேட்டதை கொடுப்பார், காவல் தெய்வமாக வழங்கியிருக்கிறார். மீனாட்சி சொக்கநாதர் சொக்கநாதர் கள்ளர் வைபோகம் வருடம் வருடந்தோறும் நடக்கும், கட்டாயம் எல்லாத்துக்கும் தெரியும். சித்திரை திருவிழானாலே சொல்ல தேவையில்லை. அப்படிப்பட்ட சித்திரை திருவிழாவுக்கு காவல்காரனாக மட்டுமில்லை, காவல் தெய்வமாகவும் சுற்று வட்டார கிராம மக்களுக்கு காவல் தெய்வமாகவும் இருக்கக்கூடிய தர்ம முனீஸ்வரர் ரொம்ப சக்தி வாய்ந்த அற்புதமான முனீஸ்வரர் ஆலயம். ஒரு முறை இந்த பகுதியில் போகிற வரவங்க வணங்குங்க, நல்லா உங்களுக்கு ஆற்றல் கிடைக்கும், பணம் வரம் செல்வம் கிடைக்கும், கடன் தீரும். நமது appan sivan Tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களோட பேரன்பும் ஆதரவும் தருங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். மகிழ்ச்சி.